கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினத்துல அரசு பேருந்திலிருந்து தடுமாறி கீழே விழுந்ததுல இரத்த காயங்களோட கல்லூரி மாணவி ஒருவர் உயிர் தப்பியிருக்கார். தேவனாம்பட்டினம் அரசு கல்லூரியிலிருந்து மாணவ மாணவிகளை எல்லாம் ஏற்றிக்கொண்டு அந்த பேருந்து தீயணைப்பு நிலையம் நிறுத்தத்தில் அருகே சென்றபோது மாணவி ஒருவர் இறங்குவதற்குள்ளாகவே திடீர்னு பேருந்தை ஓட்டுநர் இயக்கியதால நிலை தடுமாறி அந்த மாணவி கீழே விழுந்ததா கூறப்படுது.
ஒரு அண்ணன் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு வந்தாங்க. அந்த அண்ணனை ம- அந்த அண்ணன் மூஞ்சி கண்ணு கூட தெரியல எனக்கு. அண்ணா, எனக்கு கண்ணே தெரியலண்ணா, எதுவுமே தெரியலண்ணா அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு ரத்தம் தாம்மா வருது, நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணன் யாருன்னு கூட தெரியல எனக்கு. அந்த அண்ணன் தான் கூப்பிட்டு வந்தாங்க.
மாணவ மாணவிகள் அப்படின்னாலே அரசு பேருந்து ஓட்டுநர்கள் படு அலட்சியமா செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கக்கூடிய நிலையில கடந்த இருபத்தி அஞ்சாம் தேதி கூட திருப்பத்தூர் அருகே கொத்தக்கோட்டை கிராமத்துல நிற்காம சென்ற பேருந்தை விரட்டி சென்று உயிரை பணயம் வச்சு மாணவி ஒருவர் பேருந்துல ஏறின வீடியோ சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அந்த அதிர்ச்சி குறைவதற்குள்ளாகவே கடலூர்ல மாணவிக்கு நேரிட்ட இந்த கொடூரம் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுடைய செயல்பாடுகளை வெட்ட வெளிச்சமாக்கி உள்ளது.